ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ரொம்ப முக்கியமான நியூஸ் இது. கண்டிப்பாக வந்து இதை செஞ்சாகணும். இதை எல்லாரும் வந்து செஞ்சுருப்பீங்க. செய்யாதவங்க கண்டிப்பாக இதை செஞ்சுக்கோங்க. இல்லம் தேடி கல்வி 2.0ல் ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்களுக்கு தான் இது வந்து முக்கியமான தகவல். நீங்கள் வந்து உங்களுடைய ஆப்பை வந்து முதல்ல அப்டேட் பண்ணணும். ஆப்போட வெர்ஷன் 0.083 இல்லை 84 யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ வந்து ஆப்போட வெர்ஷன் அப்டேட் ஆகியிருக்கு. லாஸ்ட்டாக எப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. Bug fixes and performance improvements அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும். இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறத டைப் பண்ணி சர்ச் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து அன்இன்ஸ்டாலாக அப்டேட்டான்னு காமிக்கும். ஜஸ்ட்டு டைப் மட்டும் பண்ணிங்கன்னா ஓப்பன் தான் காமிக்கும். இதில் என்ன வந்து நியூவாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா bug fixes and performance improvements இப்படி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அப்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து இருக்கும். ஸோ முதல்ல வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போது அப்டேட் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து செட்டிங்ஸில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரீவியஸ் வேர்ஷனில் profile, bank account details, about இது மூணு தான் இருந்திருக்கும். இப்போ புதுசாக என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா மேப்பிங் டீட்டெயில் கரெக்ஷன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து வாலண்டியரோடைய district, block, local body and habitation detail கொடுத்துருப்பாங்க. அது சரியாக தவறா அப்படிங்கிறத மட்டும் வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். இப்போ வந்து அதை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி விவரங்கள் எல்லாம் காமிக்கும். தன்னார்வலர் விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து எது சரி எது தவறு அப்படின்னு கொடுத்துட்டு சமர்ப்பிக்க கொடுங்க. மோஸ்ட்லி எல்லாமே சரியாக தான் இருக்கும். தவறுன்னு தப்பாக வந்து ஏதாவது என்ட்ராக இருந்துச்சுன்னா அது வந்து தப்புன்னு கொடுத்து நீங்கள் சமர்ப்பிக்கணும். இப்போ இதில் முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அதை வந்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது வந்து நம்மளால் எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதே நாலே நாலு விஷயம் தான். ஒன்று வந்து டிஸ்ட்ரிக்ட்டு, இன்னொன்று பிளாக்கு, லோக்கல் பாடி, ஹேபிடேஷன். நாலுமே வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கரெக்டாக வந்து கிளிக் பண்ணி சமர்ப்பிக்க கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது இதுலேயே டவுட் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எதுவுமே வந்து கொடுக்காதீங்க. கொஞ்சம் யார்கிட்டயாவது கேட்டுட்டு உங்களுடைய கோஆர்டினேட்டர் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, மற்ற சக தன்னார்வலர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து இதை சரியாக தவறா அப்படிங்கிற கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். குழந்தைங்க பக்கத்தில் இருக்கப்பெல்லாம் வந்து இந்த ஒர்க்கை வந்து செய்யாதீங்க. திடீர்னு நீங்கள் சரின்னு போட வேண்டிய இடத்துல தவறுனோ இல்லை தவறுன்னு போட வேண்டிய இடத்துல சரினோ வந்து கிளிக் பண்ணிட்டு டக்குன்னு சமர்ப்பிக்க வந்து கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்தது வந்து எதையும் வந்து மாற்ற முடியாது. அதனால் வந்து கேர்ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணுங்கள். நாலே நாள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்லாம் வந்து நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்துட்டு வரோம், இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணுறதுலேருந்தே ஏதாவது ஒரு டீட்டெயில் நம்ம வந்து தப்பாக கொடுத்துட்டு வந்து நம்மளுக்கே தெரியாமல் வந்து சப்போஸ் இதில் வந்து உங்களது ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து தப்பாக இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் நேமோ இல்லை பிளாக் நேமோ லோக்கல் பாடி நேமோ ஹேபிடேஷன் நேமோ ஏதாவது ஒன்றோ ரெண்டோ இல்லை மூணோ தப்பாக இருக்குது அப்படின்னா அதை வந்து தவறு அப்படிங்கிற இடத்துல அந்த இன்ட்டு மார்க்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த டீட்டெயில் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டருக்கு வந்து போகும். நீங்கள் சரி கொடுத்தாலும் தவறு கொடுத்தாலும் அவர் வந்து அதை பார்ப்பார். அப்போ அப்படி பார்க்குறப்ப சரியாக இருந்தால் ஓகே, அதை வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. சப்போஸ் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்களையே வந்து கால் பண்ணி கேட்பாங்க. அப்போது கால் பண்ணி கேட்குறப்ப நீங்கள் எது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களோ அதை வந்து அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதனால் வந்து கவனமாக வந்து ஃபில் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஆனால் இதில் தப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஹேபிடேஷன் மேப்பிங் வந்து தப்பாக போயிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன முடிவு அவங்க எடுக்கிறாங்களோ அதுதான். திரும்ப ஒரு சான்ஸு, திரும்ப ஒரு எடிட் ஆப்ஷன் அதெல்லாம் கண்டிப்பாக வரவே வராது. வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. கேட்டிருக்கிறதுக்கு சரியாக தவறா அப்படிங்கிறத கிளியராக கொடுங்க. இத்தனை முறை எதுக்காக நான் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு டைமுமே வந்து நிறைய மிஸ்டேக் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன்னா எல்லா டீட்டெயில், அதாவது நான் ITKல ஒர்க் பண்ண தொடர விருப்பமாக விருப்பம் இல்லையா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டதுக்கே வந்து நம்ம விருப்பம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஏனோ தானோன்னு வந்து கொடுத்து நிறைய பேர் வந்து சஃபர் ஆனதை நம்ம பார்த்து தான் இருக்கோம். திரும்பவும் வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுற ஆசைப்படுறோம், வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்லாம் வந்து எவ்வளோ பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து கேட்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ கரெக்டாக கொடுங்க. All the best and thank you. தப்பாக இருந்துச்சுன்னா உங்கள் டிசி வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் உங்களுக்கு கால் பண்ணி வந்து வெரிஃபை பண்ணிக்குவாங்க. அதனால் எதுவுமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சீக்கிரமாக ஆப்பை வந்து அப்டேட் பண்ணிடுங்க. இன்னும் நீங்கள் பண்ணலைன்னா நிறைய பேர் வந்து பண்ணியிருப்பீங்க, பண்ணாதவங்க சீக்கிரம் வந்து பண்ணிடுங்க. All the best and thank you.